வணக்கம். சிரிங்க பாப்போம். ஒரு சின்ன டெஸ்ட். உங்களுடைய ஸ்மைல் சூப்பரா இருந்தா அவசரம். ஆனா பல்லு விழுந்தனால நீங்க சிரிக்கும் போது ஒரு கேப் தெரியுதுங்களா? இல்ல பல்லு விழுந்த இடத்துனால உங்களால சரியா உங்களுடைய ஃபேவரட் ஃபுட்டை மென்னு சாப்பிட முடியலையா? இனிமேல் நீங்க அதை பத்தி கவலையே பட வேணாம். ஏன்னா இந்த வீடியோல ஒரு மாடர்ன் டென்டிஸ்ட்ரியோடைய அட்வான்ஸ்டு டென்டல் சொல்யூஷன் பத்தி தான் ஏ டு இசட் பார்க்க போறோம். அதுதான் dental implants. Okay, first of all dental implants அப்படின்னா பயப்படாதீங்க. இது ஒரு artificial tooth root. Dental implants அப்படின்னா பல் இல்லாத இடத்துல எலும்புல வைக்கக்கூடிய இது ஒரு ஆர்டிஃபிஷியல் வேர். எப்படி நம்மளுடைய நிஜ பல் வந்து எலும்புக்குள்ள இருக்கோ அதே மாதிரி இந்த வைக்கக்கூடிய டென்டல் இம்ப்ளான்ட்டை சுத்தியுமே எலும்பு ஃபார்ம் ஆயிடும். ஸோ இதுக்கு மேல ஒரு பெர்மனன்ட் க்ரௌன் மாதிரியே நம்ம கேப் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இது உங்களுடைய ஒரிஜினல் பல்லு மாதிரியே நீங்க சிரிக்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ எலும்புல வைக்கக்கூடிய ஒரு பெர்மனன்ட் ஃபவுண்டேஷன் தான் இந்த டென்டல் இம்ப்ளான்ட்ஸ். டென்டல் இம்ப்ளான்ட்ஸை உங்களுக்கு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. First conventional implant, second one basal implant. Conventional implant அப்படிங்கிறது நம்மளுடைய பல் இல்லாத இடத்துல எலும்புல ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய டைட்டானியம் ஸ்க்ரூ. கொஞ்ச நாள் கழிச்சு அதனுடைய ஸ்க்ரூவை சுத்தி உங்களுக்கு எலும்பு நல்லா கூடிரும். இதுக்கான waiting time period three months. நல்லா ஸ்ட்ராங்கா கூடின வாட்டி மேல நம்ம ஆர்டிஃபிஷியல் க்ரௌன் உங்களுடைய பழைய பல் மாதிரியே நம்ம க்ரௌன் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இது எய்தர் நம்ம ஜிர்கோனியா க்ரௌனையும் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மெட்டல் செராமிக் க்ரௌனும் சூஸ் பண்ணிக்கலாம். அவங்க உங்களுடைய எக்கனாமிக் அண்ட் ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து இதை நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுடைய தாடை எலும்பு ரொம்ப தேஞ்சு போயிருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதுக்காக தான் இப்ப பேசல் இம்ப்ளான்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதாவது உங்களுடைய பேசல் போன்ல இருந்து தான் இது நாங்க சப்போர்ட் எடுப்போம். ஸோ பேசல் போன்ல அதிக அளவுல இருக்கக்கூடிய போன் லெவல் எங்க டென்சிட்டி ஜாஸ்தியா இருக்கும் அந்த இடத்துல இருந்து ஸ்ட்ராங்கா ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்றதுனால இதுக்கு நீங்க ரொம்ப லாங் டைம் பீரியட்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த பேசல் இம்ப்ளான்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி த்ரீ டேஸ்லயே மேல நம்மளால க்ரௌன் ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். ஸோ இதுக்காக நீங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. உங்களுடைய புது பல் சீக்கிரமாவே நீங்க ரெடி பண்ணிக்க முடியும். முதல்ல கன்வென்ஷனல் இம்ப்ளான்ட்டோட ப்ரொசீஜர் எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல பல் இல்லையோ அந்த இடத்துல நாங்க டைட்டானியம் ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் வெயிட்டிங் பீரியட். அது எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணதை சுத்தி உங்களுக்கு எலும்பு நல்லா ஃபார்ம் ஆகி கூடணும். எப்படி உங்களுடைய ஒரிஜினல் வேரை சுத்தி ஃபுல்லா எலும்பு இருக்கோ அதே மாதிரி நாங்க வைக்கக்கூடிய இந்த இம்ப்ளான்ட்டை சுத்தியுமே நல்லா வேறு ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆன வாட்டி நம்ம அந்த த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமா எக்ஸ்ரேஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம மேல க்ரௌன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு all on four all on six அப்படிங்கிறது இருக்கு. அதாவது ஒருத்தரோட பல் செட்டு, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் எடுத்து மாற்ற பல் செட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அது அவங்களுக்கு ரொம்பவே கலந்து கலந்து வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஃபிக்ஸட் இம்ப்ளான்ட்ஸ் கொடுக்குற மூலியமா அவங்களால நல்லா மென்னும் சாப்பிட முடியும், ஹாப்பியா ஸ்மைல் பண்ணவும் முடியும். இந்த all on four all on six எப்படி நம்ம சூஸ் பண்ணுவோம்னா பேஷண்ட்டுடைய ஏஜ் பிளஸ் அவங்களுடைய மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, வேற எதுக்காவது டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்களா என்னங்கிறத பொறுத்து அவங்களுடைய மெயினா bone density plus based on X-rays இதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். ஆல் ஆன் ஃபோர் அப்படிங்கிறது மேல் தாடையில ஒரு நாலு ஸ்க்ரூ, கீழ் தாடையில நாலு ஸ்க்ரூ போடுறது. அதுவே ஆல் ஆன் சிக்ஸ் அப்படின்னா மேல் தாடையில ஆறு ஸ்க்ரூ போடுவோம், கீழ் தாடையில ஆறு ஸ்க்ரூ போடுவோம். இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு கன்வென்ஷனல் இம்ப்ளான்டோட ப்ரொசீஜரா இருக்கும். உங்களுக்கு தாடை எலும்பு ரொம்பவே தேஞ்சு போனாலும் இந்த பேசல் இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் பண்ணிக்க முடியும். அதாவது ரொம்ப தாடை எலும்பு தேஞ்ச இடத்துல அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஜா போன்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான பேசல் போன்ல தான் நம்ம சப்போர்ட் எடுப்போம். அந்த இடத்துல நம்ம இந்த டைட்டானியம் ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்றதுனால உங்களுக்கு நல்லாவே மெக்கானிக்கல் கிரிப் கிடைச்சிடும். ஸோ இது கன்வென்ஷனல் இம்ப்ளான்ட் மாதிரி நம்ம three to six months wait பண்ண வேண்டிங்கிற அவசியம் கிடையாது. இந்த இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ண உடனே நல்ல கிரிப் கிடைக்கிறதுனால நம்ம மேக்ஸிமம் த்ரீ டு ஃபைவ் டேஸ்லேயே மேலே நம்மளால பல் செட்டு பொருத்திட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கெல்லாம் இந்த இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் சூட்டபிளா இருக்கும், யாரெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங், குழந்தைங்களுக்கு இது நம்மளால பண்ண முடியாது. Up to twenty one years நம்ம வெயிட் பண்ணணும். எதனாலனா குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்குமே அவங்களுடைய ஜா போன் க்ரோத் இருக்கும். ஸோ இம்ப்ளான்ட் போடணும் அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் அப்புறம் தான் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அதுக்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நம்மளால இம்ப்ளான்ட் போட முடியும். நெக்ஸ்ட், அவங்களுடைய மெடிக்கல் ஹிஸ்டரி பார்க்கணும். சுகர் இருந்தது அப்படின்னா அது நம்ம கண்ட்ரோல் லெவல்ல இருக்கணும். தேர்ட், ஒரு பல் இல்லைனாலும் பரவாயில்ல, முழுசாவே பல்லு மேல் தாடையிலும் இல்லை கீழ் தாடையிலும் இல்லை அப்படின்னாலும் நாம இந்த இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் மூலியமா ஃபிக்ஸடா அவங்களுக்கு பல் செட்டு கொடுக்க முடியும். உங்களுடைய கம்ஸ் ஹெல்த்தியா இருக்கணும். சப்போஸ் தேவையான அளவு போன் இல்லை அப்படின்னா கூட நம்மளுடைய போன் கிராஃப்டிங் ப்ரொசீஜர் மூலியமா தேவையான அளவு எலும்பு வச்சுட்டு அதுக்கு மேல இந்த ஸ்க்ரூ ப்ரொசீஜர் நம்மளால பண்ணிக்க முடியும். ஓகே, வேற ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு இல்லைங்களா? பெர்மனெண்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இல்லை எடுத்து மாற்ற செட் அப்படி போலாம் இல்ல. எதுக்காக நாங்க இந்த இம்ப்ளான்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான சில ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கும் சரி ஃபீல் பண்றதுக்கும் ரொம்ப நேச்சுரலாவே இருக்கும். இதை நீங்க போட்டுட்டு சாப்பிடும் போதும் சரி சிரிக்கும் போதும் சரி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. தேர்ட் பாத்தீங்க அப்படின்னா இது நம்ம இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது எந்த இடத்துல பல் இல்லையோ அந்த இடத்துல மட்டும்தான் ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனா பிரிட்ஜ் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் வரும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய நல்லா இருக்க ஹெல்த்தி டூத்தையும் கிரைண்ட் பண்ணி தான் நம்ம மூணு பல்லா வைப்போம். ஸோ இம்ப்ளான்ட்டுங்கிற ப்ரொசீஜர் போகும்போது உங்களுக்கு நேச்சுரலாகவும் இருக்கும், பக்கத்துல இருக்கக்கூடிய ஹெல்த்தி டூத்தை நீங்க சேவ் பண்ணியும் வச்சுக்க முடியும். இந்த லாஸ்ட் ஒன் பெர்மனன்ட் சொல்யூஷன். இதை நீங்க ப்ராப்பரா கேர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களால லைஃப் லாங் இந்த வைக்கக்கூடிய இம்ப்ளான்ட் ஸ்க்ரூவை மெயின்டைன் பண்ணி ஹாப்பியா ஸ்மைல் கொடுக்க முடியும். ஓகே, இதெல்லாம் ஓகேங்க, ஆனா இதுக்கான செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது ஒரு காஸ்ட்லி ப்ரொசீஜர் தான். ஆனா இது நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு லைஃப் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தாங்க. யூஸ்வலா இந்த இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது நம்ம நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ எந்த பிராண்ட் நீங்க சூஸ் பண்றீங்க, உங்களுடைய எக்ஸ்ரேஸ் ரெண்டு எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவோம், ஓபிஜி பிளஸ் சிபிசிடி. உங்களுடைய போன் டென்சிட்டி எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு என்ன மாதிரி இம்ப்ளான்ட் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதே சொல்ல முடியும். ஸோ அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு இதுதான் அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. உங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ்க்கு ஸ்டார்டிங் ரேட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் வரைக்குமே இருக்கு. ஓகே, போட்டதுக்கு அப்புறம் இதை நம்ம எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நேச்சுரல் டீத்தை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றீங்களோ அதே மாதிரி தான் டெய்லி டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும், வாட்டர் ஃப்ளாசர் யூஸ் பண்ணணும், மவுத் வாஷஸ் யூஸ் பண்ணணும். At least once in year ஆகுது நீங்க எங்க இம்ப்ளான்ட் போட்டீங்களோ அந்த டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணிட்டு ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். அடுத்தது சில பேருக்கு இருக்கக்கூடிய காமன் டவுட்ஸ் பத்தி நம்ம கிளியர் பண்ணலாம். இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகுமா அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆகாது, மீதி டென் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கு. என்னதான் நாங்க இங்க இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் பண்ணாலும் அடுத்தது மெயின்டெனன்ஸ் ஃபேஸ் அப்படிங்கிறது பேஷண்ட்ஸ் கிட்ட தான் இருக்கு. சப்போஸ் அடலசன்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்க மெடிக்கல் ஹிஸ்டரி பார்க்கணும். டயபெட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் அன்கண்ட்ரோல்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஸ்க்ரூவை சுத்தி இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகும். ஸோ ஈஸியாவே இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ரேட்டுக்கு போகும். பேஷண்ட்ஸ் ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்றாங்க, கரெக்டா ப்ரஷ் பண்ணிக்கிறாங்க, ப்ளஸ் மெடிக்கல் ஹிஸ்டரி எல்லாமே ப்ராப்பரா வச்சுக்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபெயிலியர் ரேட்டை குறைக்க முடியும். ஏன்னா ஆர்டிஃபிஷியல் நேச்சுரல் டூத்துக்கே ஃபெயிலியர் ஆகும் போது artificial tooth hundred percentage success மட்டும்தான் ஆகும், ஃபெயிலியர் ஆகாது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் ரொம்ப வலிக்குமா அப்படின்னா நாங்கள் அனஸ்தீஷியா கொடுத்து தான் பண்ணுவோம். முழு செட்டு பண்றது அப்படின்னா ஜென்ரல் அனஸ்தீஷியால கூட பண்ணிக்க முடியும். இல்ல அதாவது நமக்கு லோக்கல் அனஸ்தீஷியாவே போதும். பட் ஒரு சிலர் ரொம்ப பயந்து இல்ல நாங்க வந்து ஜென்ரல் அனஸ்தீஷியால பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம அதுலயுமே பண்ணிக்கலாம். ஊசி போட்டு தான் பண்ணுவோம். ஸோ பண்ணும் போது அவங்களுக்கு பெருசா வலி தெரியாது. பண்ணதுக்கு அப்புறம் வலி இருக்கும், ப்ளஸ் நார்மல் தான் ஸ்வெல்லிங் வருது எல்லாமே. அது உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற டேப்லெட்ஸை ப்ராப்பரா போட்டீங்க அப்படின்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ்ல எல்லாமே நார்மல் ஆகிடும். ரொம்ப வந்துட்டு தாங்க முடியாத அளவு வலிலாம் இருக்காது. பார்க்கறதுக்கு வேற ஒரு பல் கட்டின மாதிரி தெரியுமானா அது தெரியாது. ஏன்னா உங்களுடைய பக்கத்து பல் என்ன கலர்ல இருக்கோ அதையே மேட்ச் பண்ணி தான் நாங்க பண்ணி கொடுப்போம். அதோட சைஸ், ஷேப் உங்களுக்கு எல்லாமே ட்ரையல் பார்த்துட்டு பண்றதுனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்க பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம குயிக்கா ஒரு கம்பேரிசன் பார்க்கலாம். எடுத்து மாற்ற செட்டு பெஸ்டா, பிரிட்ஜஸ் பெஸ்டா, இம்ப்ளான்ட் பெஸ்டா அப்படிங்கிறது. எடுத்து மாற்ற செட்டு உங்களுக்கு பழைய காலத்துல இருந்து இருக்குங்க. அதுதான் காஸ்ட் வைஸ் ரொம்பவே கம்மி. ஒரு சிலர் அதையே போட்டு பழகுனவங்க பழகிக்க முடியும். ஒரு சிலரால அது கழண்டு கழண்டு வரும். ஏன்னா எலும்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கனால கீழ் செட்டு தாடையில அதிகமா படியாது. அவங்க பேசும் போது சரி, ஏதாவது சாப்பிடும் போது கூட ரொம்ப கழண்டு வருது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்தது பிரிட்ஜஸ். இது வந்து காஸ்ட் அஃபோர்டபுளா இருக்கும். அதாவது இது முழு செட்டு இதுல பண்ண முடியாத, உங்களுக்கு பல் இருக்கணும். ரெண்டு பல் இல்ல, அதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு பல் இருக்கு அப்படின்னா ஒட்டுக்கா நாலு பல்லா போட்டுக்கலாம். ஆனா நல்லா இருக்கக்கூடிய பல்ல நாமளே ரூட் கெனால் பண்ணி தேய்ச்சி தான் போடுவோம். அடுத்ததுதான் இம்ப்ளான்ட்ஸ். இம்ப்ளான்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், காஸ்ட் அதிகம், பட் உங்களுக்கு நேச்சுரல் ஸ்மைல் கொடுக்க முடியும், உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட முடியும், நல்லா சிரிக்க முடியும். ஸோ பாத்தீங்க அப்படின்னா ஒரு பல் விழுந்துருச்சு அப்படின்னா பழைய மாதிரி அந்த கேப்போடவே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு சின்ன வயசுலயே கடவை பல்லாம் ரொம்ப நாலேஜ் இல்லாம எடுத்திருப்பாங்க. அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாலும் அதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்போ அட்வான்ஸ்டு இண்டஸ்ட்ரியில அப்படி கிடையாது. உங்களுக்கு இம்ப்ளான்ட் எல்லாமே பல் எடுக்கிற அன்னைக்கு கூட நாங்க அந்த ஸ்க்ரூவை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தாலும் சரி, இல்ல சின்ன வயசுல இருக்கவங்க ஏதோ ஒரு பல் வந்து எடுத்துட்டோம் என்ன பண்றதுன்னு தெரியல, பிரிட்ஜ் போலாமா இம்ப்ளான்ட் போலாமானாலும் உங்களுடைய நியர்பை டென்டிஸ்டை பாருங்க. அவங்க உங்களுக்கு எது பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க லைக் பண்ணிட்டு இது யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிளஸ் இதை பத்தி வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பாக்குற வரைக்கும் keep smiling and stay healthy from Doctor Neemz Dentistry.